நாங்கள் தரிசனம் செய்த ஆலயங்கள். இந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சிக்கல் சிங்காரவேலவர் கோயில். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனை பற்றி பேசுகின்ற தமிழ் இலக்கிய சமய சொற்பொழிவாளர்கள் எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், முருகயுகம் தொடங்கியாச்சு. இந்த முருக யுகத்துல எவ்வளவு நம்ம முருகன் கோயில்களை தரிசனம் செய்கிறோமோ அவ்வளவு நன்மை பயக்கும் என்றே கூறுகிறார்கள். அந்த வரிசையில தான் சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோயிலை நாங்கள் தரிசனம் செய்தோம். இன்றளவும் இந்த யுகத்திலும் முருகனுக்கு கண்முன்னே, பக்தர்களின் கண்முன்னே இங்கே வியர்க்கிறது. அந்த அதிசயம் ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்ஹாரத்தின் போது இங்கே நிகழ்கிறது. அந்த அதிசயத்தை பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம். சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோயில்கள்ல மிகவும் முக்கியமானது. சிக்கல் சிங்காரவேலர் கோயில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத முருகனின் ஏழாவது படைவீடாகும். இந்த கோயில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்கின்ற கிராமத்துல நவநீதீஸ்வரர் கோயில் வளாகத்துல அமைஞ்சிருக்கு. திருவாரூரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் கிழக்கேயும் நாகப்பட்டினத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் மேற்கேயும் அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். கோயிலின் ஒரு வளாகத்தில் நவநீதேஸ்வரர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதியும் மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் அமைஞ்சிருக்கிற அரிய தொன்மையான கோயில்கள்ல இதுவும் ஒன்றாகும். தமிழ்நாட்டுல சைவம் வைணவம் இரண்டின் பாரம்பரியம் வேறு, ஒற்றுமைதான் இதன் பாரம்பரியம். அதன் போலவே சைவ வைணவ ஒற்றுமையின் சாராம்சமாக அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். சமய குரவர்களால பாடல் பெற்ற பழமை வாய்ந்த இத்திருக்கோயில்ல சிங்காரவேலர் வீற்றிருக்கும் தனி சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிங்காரவேலர் அன்னை வேல்நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கிக் கொண்டு திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் வகையில ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழாவின் போது அன்னையிடமிருந்து வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுகிறது. இங்கிருக்கும் முருகப்பெருமானிடம் ஒரு அதிசயம் அப்பொழுது நிகழ்வதுண்டு. ஒவ்வொரு வருடமும் அது நிகழ்கிறது. அதாவது சூரபத்மனை வதைக்க இந்த இடத்தில்தான் முருகப்பெருமான் சக்தி தேவியிடம் வேல் வாங்கினார் என்கின்றது கந்தபுராணம். எனவே இங்கிருக்கும் அம்பாள் வேல்நடுங்கண்ணி என்று அழைக்கப்படுகின்றார். சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் இங்கே அம்பாளிடம் இருந்து முருகன் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. அவ்வாறு அவர் வேல் வாங்கும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் முருகனுக்கு வியர்ப்பதை கண்கூடாக நாம் பார்க்கலாம். இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் பெரும் அதிசயம்.
இந்த கோயில் முருகப்பெருமான் அம்மை அப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். ஆதலால்தான் சிங்காரவேலர் குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒருமுறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் அந்த பசுவிற்கு சாபம் வழங்கினாராம். சாபத்தினால் மிகவும் கவலையுற்ற காமதேனு இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரினாராம். மனமிறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உண்டு. அங்குள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என்று அருளினார். அதன்படியே இன்றைய கோவில் அமைப்பெற்றுள்ள இந்த இடத்தில் உள்ள குளத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்றார் காமதேனு. அதன் பொருட்டு காமதேனு பசுவின் மடியில் பெருகிய பால் பால் குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்றும் புனித குளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பாலில் இருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு அங்கேயே சிவலிங்கம் வடித்து வழிபட்டாராம். தன்னுடைய பூஜை முடிந்த பின்பாக அந்த சிவலிங்கத்தை அவர் எடுக்க முற்பட்ட போது அது சிக்கிக்கொண்டு வர மறுத்தது. அதன் பொருட்டே இந்த ஊருக்கு சிக்கல் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மூலஸ்தானத்தில் மூலவராக உள்ளவர் ஸ்ரீ நவநீதீஸ்வரர். அவர் கிழக்கு நோக்கி சிவலிங்க வடிவில் இருக்கிறார். மூலவர் ஸ்ரீ நவநீதீஸ்வரர் என்றாலும் இந்த கோயில் சிக்கல் சிங்காரவேலவர் கோயில் என்றே அழைக்கப்பெற்று சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிக்கல் சிங்காரவேலவன் ஒரு முகம் மட்டுமே கொண்டவர். தெற்கு நோக்கி, அதாவது திருச்செந்தூர் நோக்கி இருப்பது போல இருக்கிறார். அம்பாள் சத்யதாக்ஷி அல்லது வேல்நடுங்கண்ணி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் ஒரு தனி சன்னதியில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காணப்படுகிறாள். அம்பாள் சன்னதியின் வாசலில் பால சிங்காரவேலவன் மற்றும் சுக்கிரவர அம்மன் சிலைகள் உள்ளன. இந்த பதிவை கேட்கும் நீங்கள் அனைவரும் கூட இந்த சிக்கல்களை தீர்க்கும் சிக்கல் சிங்காரவேலவர் கோயிலுக்கு ஒரு முறையேனும் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். இந்த முருகர் யுகத்தில் எவ்வளவு முருகன் கோயில்களை பார்க்கிறோமோ தரிசிக்கிறோமோ அவ்வளவு நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.